ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு போண்டா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தோசை மாவு எடுத்துக்கோங்க. தோசை மாவு இல்லைன்னா கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவை கட் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் மீடியமான பதத்துக்கு மாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இப்போ ரெடியாக இருக்குது. இதை ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க. அரை மணி நேரத்துக்கும் அப்புறம் மாவை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. இது கூட தனி மிளகாத்தூள், பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது கூடவே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் போட்டுக்கோங்க. கடாய் போட்டுட்டு அது கூட எண்ணெய் வச்சு எண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம போண்டா பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போ போண்டா ஒரு பக்கம் வெந்தோன்னே இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுட்டு அதில் உள்ள சலசலப்பு அடங்கினோன்னே எடுத்துடுங்க. அவ்வளோதாங்க, போண்டா இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பத்தே நிமிஷத்தில் இந்த போண்டா ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈவினிங் டீ கூட இதை ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த போண்டா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள்.